அனைவருக்கும் வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக உங்கள் உழவன் ரமேஷ். வருகின்ற சனிக்கிழமை 5/7/2025 அன்று காலை 10 மணி அளவில் 25 மாவட்டங்களில் பேரணியாக நடக்க இருக்கிறது. இந்த பேரணி எதற்காக என்று சொன்னால், இலவச மின்சாரத்துக்காக 20 ஆண்டு காலம் போராடி 53 பேர் உயிரை விட்டிருக்கிறார்கள். அந்த 53 விவசாயிகளுக்காக வீர வணக்கம் செலுத்த நமது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக நிறுவனர் யுஎஸ்என் முருகசாமி ஐயா அவர்கள் வழிகாட்டுதலின்படி ஆங்காங்கே நடக்க இருக்கிறது. எங்கே நடக்கிறது என்று சொன்னால், நமது மாவட்டம், ஒன்றியம், அதாவது வட்டம், தாலுக்கா ஆங்காங்கே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நடக்க இருக்கிறது. சுற்றி இருக்கும் விவசாயிகள் அனைவரும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். சில மாவட்டங்களில் தெரியாமல் இருக்கலாம். தற்போது நம்ம காணொலியை பார்த்து பச்சைத்துண்டு விவசாயிகளே வாருங்கள், ஒன்று சேர்ந்து நமது கோரிக்கையும் நம்ம வீர வணக்கத்தையும் செலுத்தி நம்ம உரிமை மீட்டெடுப்போம் என்று இந்த நேரத்திலே பணிவான தகவலை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் 30 மாவட்டங்களிலே மிக வலிமையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நமது சங்கத்தில் நீங்களும் உறுப்பினராக சேரலாம் மற்றும் உங்களுக்கு தேவையானதை தகவலை கொடுத்து மீட்டெடுக்கலாம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் உங்களுக்கு அன்பான வேண்டுகோள் கொடுக்கிறோம். இப்படிக்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக உழவன் ரமேஷ் TV, உழவன் முரசு. நன்றி, வணக்கம்.